அனைவருக்கும் வணக்கம். குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்குற தலைப்பு நம்மை ஆளும் நிறங்கள். நாம் உடுக்கும் ஆடைகளின் நிறங்களுக்கு பின்னாடி இருக்கும் கிரகங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் உடுக்கும் ஆடையின் நிறத்தை கொண்டு ஜாதகத்தின் கோச்சார கிரகத்தை கண்டுபிடிக்க முடியும். நம்ம திடீர்னு கொஞ்ச நாள் மஞ்சள் கலர் ஆடையை அதிகமாக யூஸ் பண்ணுவோம். எந்த பொருள் வாங்கினாலும் மஞ்சள் கலர் தான் வாங்குவோம். மஞ்சள் கலர் பார்த்தா தான் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை இருக்கும். அது எதுக்குன்னா நம் ஜாதகத்தில் கோச்சார குரு பகவான் பார்வை நமக்கு இருக்கும். குரு பகவானை குறிக்கும் நிறம் மஞ்சள். சூரியன் செவ்வாய் பகவானை குறிக்கும் நிறம் சிகப்பு. செவ்வாய் பகவானை குறிக்கும் நிறம் பவள சிவப்பு. சந்திரன் சுக்கிர பகவானை குறிக்கும் நிறம் வெண்மை. புதன் பகவானை குறிக்கும் நிறம் பச்சை. சனி ராகு பகவானை குறிக்கும் நிறம் கருமை. கேது பகவானை குறிக்கும் நிறம் பலவந்தம். நன்றி, வணக்கம்.